இதுதான் முத்தொள்ளாயிர பாடல்கள். இந்த முத்தொள்ளாயிர பாடல்கள், முத்து முத்தான பாடல்களை பாடிய புலவர் எங்க இருந்தாருன்னு நான் சொன்னேன். ஆனா அவர் யாருன்னு, அவர் பேர் என்னன்னு நான் சொல்லவே இல்லைல்ல. தெரிஞ்சா சொல்லியிருக்க மாட்டேனா? அவர் யாருன்னே தெரியல, அவர் பேரே நமக்கு கிடைக்கல. ஆனால் அவர் எழுதிய இந்த அருமையான பாடல்கள் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அவர் சேர நாட்டில் வாழ்ந்திருக்கிறார் என்பது தெரிகிறது. அவர் சோழ நாட்டில் உறையூருக்கு, காவிரி ஆத்துக்கு, தஞ்சைக்கு, காஞ்சிபுரத்துக்கு போயிருக்கிறாருங்கிறது அவருடைய பாடல்கள்ல இருந்து தெரியுது. பாண்டி நாட்டுல மதுரையில ரொம்ப காலம் இருந்திருக்கலாம்னு தெரியுது. திருநெல்வேலி, கொற்கை துறைமுகம், அந்த முத்து வளத்தை, அந்த தாமிரபரணி ஆறு உருவாகிற பொதிய மலை சாரலையெல்லாம் அவர் அனுபவித்திருக்கிறார். ஏன் ஈழத்திற்கு கூட அவர் சென்றிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் தெரியுது. ஆனா அவர் யாரு, அவருடைய பேர் என்னங்கிறது மட்டும் நமக்கு தெரியவே இல்லை. அவர் எழுதின இந்த வெண்பா வடிவில் தான் இந்த பாடல்கள் எல்லாமே இருக்கு. பல பாடல்கள் படித்தோனையும் புரியுற மாதிரியே இருக்கு. அவ்வளவு உணர்வுகளையும் பாவங்களையும் அந்த பாடல்கள் வெளிப்படுத்துகின்றன. அருமையான உவமைகளை அவர் கொடுத்திருக்காரு. இதெல்லாத்தையும் ஒரு கதை போல கொண்டு வரணும்னு தான் நானும் முயற்சி செஞ்சேன். டி கே சி ஐயா அவர்களுடைய உரையோட நீங்களும் அந்த பாவத்தை அப்படியே உணர்ந்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் ஆஹ் உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். இந்த பாடல்களை பா படிக்க கூட செய்யாதீங்க, பாடுங்க அப்படின்னு சொல்றாரு டி கே சி ஐயா. இதை பாட பாட வாய் பால்யமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் பாடினா ஓடிடுவீங்கன்னு தான் நான் சும்மா சொன்னேன். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்து முத்தொள்ளாயிரத்தை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.